வணக்கம் மக்களே, சாயங்காலம் மாடியில் பூக்கள் பறிக்க வந்திருக்கோம். இருவாச்சி, மல்லிகை எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மொட்டெல்லாம் எப்படி குட்டி குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? பொடி பொடியாட்டு குட்டி குட்டியாட்டு நிறைய நிற்கிது மொட்டுக்கள். பாருங்க, இவ்வளோ மொட்டுகள் பார்த்தீங்களா? இங்கே வாசம் இல்லாத முல்லையில் ரெண்டு மூணு மொட்டுக்கள் நிற்கி. பூ வந்து இது வந்து மொட்டு வந்து நல்ல நீளமாக பெருசாக இருக்கும் பார்த்துருங்க. பூ கட்டி வச்சா பிச்சி பூவோட பெருசாக இருக்கும், ஆனால் வாசம் இருக்காது. இன்னைக்கு இவ்வளவு பூவும் மொட்டம் கிடச்சிருக்கு. மல்லிகை, வாசம் இல்லாத முல்லை, இருவாச்சி, பிச்சி இவ்வளோ கிடச்சிருக்கு. அடுத்து மஞ்சள். இன்னைக்கு பூக்களெல்லாம் குறவு. இங்க இருங்க. பூக்கள் பறித்ததும் அந்திமந்தார பூக்களை வீடியோ எடுத்ததும். மாலை வணக்கம்.